வாக்களிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு பத்து மாதம் அளவில் மிகவும் உழைத்தார்கள். அடிக்கடி என்னை தொடர்பு கொள்வார்கள், சிபி போவார்கள், நிறைய பேர் கொண்டு சிபி கதைத்தார்கள். இதை எப்படியாவது எங்கள் பாடசாலைக்கு இதை பெற்றுத்தர வேண்டும், எமது பாடசாலையில் இந்த செலவுகளை குறைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்கள்.
எங்களுக்கு நாங்கள் எங்களோட எங்களுக்கு வந்த பேசிக்ஸ், எங்களுக்கு வந்த அஹ், அஹ், நல்ல அறிவுரைகள், எங்களுக்கு தந்த நல்ல அஹ், அத்திவாரம் இந்த இந்த பழைய எங்களது ஆசிரியர்கள், எங்களது ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்.
பாடசாலை மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த இதுக்கான பங்களிப்பினை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அந்த சோலார் பேனல் செய்யக்கூடிய, அதாவது மின்சாரத்தின் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருந்த அந்த அடையாளம் காணப்பட்ட இந்த திட்டம்.
அந்த மேடைதான் எங்களுடைய ஆற்றல்கள், திறமைகள், ஆளுமைகளை வெளிக்கொணர்ந்த, எங்களுக்குள் இப்படியெல்லாம் இருக்கிறது காட்டிய மேடை.
இந்த பாடசாலையிலே ஆசிரியர்கள் இருந்த ஆசிரியர்கள் மிக சிறந்த ஆசிரியர்கள். அதில் அதிகமான ஆட்கள் எங்களை விட்டு போயிட்டாங்க.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.